ஓ முருகா, என் அன்பு பிள்ளையே, ஒரே ஒரு முறை இதை கேள். நீ ஓராயிரம் முறை இந்த அப்பன் முருகனிற்கு நன்றி சொல்ல போகின்றாய். அப்பேற்பட்ட ஒரு மகிழ்ச்சி செய்தி உனக்காக காத்து கொண்டு இருக்கின்றது. நீ உன்னுடைய மனதில் என்ன நினைக்கின்றாயோ அது அப்படியே நடக்க போகின்றது பிள்ளையே. நீ சந்தோஷமாக இருக்க போகின்றாய். நீ எப்பொழுதும் என்னை நினைத்து கொண்டு இருக்கின்றாய். நான் எதை நினைத்தாலும் அது எனக்கு நடப்பதே இல்லை. நான் ஆசைப்பட்டது எதுவுமே என்னுடைய கைகளில் இல்லை என்று ஒவ்வொரு நாளும் புலம்பிக் கொண்டு இருக்கின்றாய். அவர்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கின்றார்கள், நான் மட்டும் இவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கின்றேன். அவர்களிடத்தில் நிறைய பணம் இருக்கின்றது, என்னிடத்தில் இல்லை என்று உன்னை மற்றவர்களுடன் ஒப்பிட்டு வைத்து நீ பார்க்கின்றாய். தங்கமே, இங்கு அனைவரது வாழ்விலும் பல கஷ்டங்கள் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்கின்றது. வெளி தோற்றத்தை வைத்து வாழ்க்கையை நீ ஒரு நாளும் எடை போடாதே. உனக்காக என்றைக்கும் ஒன்றை நான் கூறுகின்றேன் கேள். பணம் இருக்கும் இடத்தில் நிறைய பிரச்சனைகளும் நிறைய வருத்தங்களும் இருக்கத்தான் செய்யும். பணம் இல்லை என்று நீ ஏங்கிக் கொண்டு இருக்காதே. என்றைக்கு நீ என் நாமத்தை உச்சரிக்க ஆரம்பித்தாயோ அன்றே உன் பாவங்கள் அனைத்தும் தொலைந்து விட்டன. கெட்ட காலங்கள் அனைத்தும் முடிவுக்கு வந்துவிட்டது. உன்னுடைய உடல்நிலை விரைவில் குணமாகும். உனது நம்பிக்கையே எனது சக்தியின் வெளிப்பாடு. என் உதி எப்பொழுதும் உன்னை காக்கும். நம்பிக்கைதான் வாழ்க்கையின் துயரங்கள் தீர்க்கும் மருந்து. முதலில் நம்பிக்கையுடனும் தைரியத்தோடும் இருந்த உனக்கு இப்பொழுது நம்பிக்கை சற்று குறைந்து கொண்டு வருகின்றது. தளராதே தங்கமே, நீ எதிர்பார்த்தவாறு உனக்கான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுத்து விட்டு ஓராயிரம் முறை நீ எனக்கு நன்றி சொல்வாய். கூடிய விரைவில் அதை உன் கையில் ஒப்படைப்பேன். மகிழ்வான வாழ்க்கைக்கான காலம் வெகு தொலைவில் இல்லை, இதோ வந்து கொண்டு இருக்கின்றது. அனுபவிக்க தயாராக இரு. ஓ முருகா.